100 ஆண்டு வாழ்க, நோய் இல்லாமல் வாழ்க. இந்த அன்னதானம் கொடுத்தவங்க குடும்பம் நீண்டு வாழணும்.
வேக வேகமா வேலையை பாருங்க. கோயிலுக்கு சாப்பாடு கொண்டு போகணும். மன்னார்குடி பெரிய கோயிலுக்கு இங்க பிரச்சனை இல்லை.
வெட்டுங்க மாமி, சின்ன மாமி, நீங்க தான் சுறுசுறுப்பா இருக்கிறியா?
இங்க இருந்து 20 கிலோமீட்டர் போகணும். கொஞ்சம் சுறுசுறுப்பா பாருங்க.
சாப்பாடு சூப்பர்.
சரி, சாப்பிடு சாப்பிடுங்க.
சூப்பர் சாப்பாடு. ஆனால் இந்த மாதிரிலாம் கிடைக்காது சாப்பாடு.
ராணி குடும்பம் அனுபவமாக வாழணும்.
என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
இந்த சாப்பிட்டுட்டு கோயில் அடியில் போட்டாங்கன்னா அதெல்லாம் பொறுக்கிக்கிட்டு வரேன்.
ஆ ஆ சரி சரி. ஆ ராணி அக்கா வாழைப்பழம் கொடுக்க சொன்னாங்களே, எங்கே வாழைப்பழத்தை காணோம்?
வாழைப்பழம் தம்பி நேற்று ஆடி கடவள்ளினால ஒரு இடத்துலையும் கிடைக்கலஞ்ச. இன்னைக்கு மன்னார்குடி பெரிய கோயிலில் கொண்டு சாப்பாடு கொடுக்க போகிறோமா, அங்கே மார்க்கெட்டில் வாங்கி அப்படியே கொடுத்துக்கலான்னு.
சரி,
அங்கே இங்கே ஒன்றும் கிடைக்கவே இல்லை, அங்கே போய் தான் வாங்கணும்.
இந்த ஆடி கடைசி வழினாலே எல்லாம் முடிஞ்சிட்டு.
ஒரு இடத்துல கூட இல்லை, ஒரு சீப்புக்கு கூட வழி இல்லைப்பா நம்ம ஏரியாவில்.
அதான் அதான் அதான்.
அதனால நான் மன்னார்குடி டவுனில் போய் வாங்கி அப்படியே மக்களுக்கு கொடுத்துடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தி. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து ஒரு 100-120 பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். சாம்பார் சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், லட்டு, வடை, பானகம், வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்காவை தான். இன்னைக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்திக்காக இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்காக அன்னதானம் கொடுக்குற ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்துள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழைப்பழம் எங்கே இல்லைன்னு பார்க்காதீங்க. வாழைப்பழம் வந்து நேற்று ஆடி லாஸ்ட்டு வெள்ளி, அதனால வாழைப்பழம்லாம் முடிஞ்சிருச்சு. எங்கள் ஊர் பக்கம்லாம் எங்கேயுமே கிடைக்கல. போய் தேடி பார்த்துட்டு வந்துட்டோம். நாங்கள் வந்து மன்னார்குடியில தான் வந்து சாப்பாடு கொடுக்க போகிறோம். அதனால போகிற வழியில கடத்தருக்குள்ள வந்து வாழைப்பழம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு மற்ற பொருளை வச்சு தான் சமைக்க போகிறோம்.
தொடர்ந்து அன்னதானம் கொடுக்குற லண்டன் ராணி தங்கச்சி குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
அன்னதானம் கொடுக்குற ராணி தங்கச்சி குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் நீண்ட நாள் நல்லா இருக்கணும். இதே மாதிரி எல்லாருக்கும் மக்களுக்கு செய்யணும். நாங்கள் வாங்கி கொண்டுக்கிட்டு போய் மக்களுக்கு கொடுக்கணும்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ணருக்கு பிடிச்ச லட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இன்னைக்கு சாப்பாடு அன்னதானத்தோடு சேர்ந்து லட்டும் கொடுக்க போகிறோம்.
வாங்க இப்போ சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிருவோம்.
காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். மாமி, சின்ன மாமி வந்து ஊர்ல இருந்து வந்திருக்காங்க.
ம் ம் வேலை பாருங்க, வேலை பாருங்க, விறுவிறுப்பா.
மாமி, இங்க நீங்க சமையல் அன்னைக்கு வந்திருக்கீங்க. மலை மலைன்னு இன்னைக்கு உங்க தலைமையில தான் எல்லாமே.
பானகத்துக்கு தண்ணியில் வெல்லத்தை சேர்த்துக்கலாம். நல்லா பாருங்க, வெல்லம் கரைஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். சாம்பார் சாதத்துக்கு தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. கழுவி வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். அது கூட
சாம்பார் சாதத்துக்கும் உருளைக்கிழங்கு வறுவலுக்கும் காய்கறி எல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கோம். வெட்டி எடுத்துட்டு காமிக்கிறோம்.
வேகமாக வேகமாக வேலையை பாருங்க.
வேக வேகமாக வேலையை பாருங்க. கோயிலுக்கு சாப்பாடு கொண்டு போகணும். மன்னார்குடி பெரிய கோயிலுக்கு இங்கே நின்னாலும் பிரச்சனை இல்லை.
வெட்டுங்க மாமி, சின்ன மாமி, நீங்க தான் சுறுசுறுப்பா இருப்பீங்க.
இங்கேருந்து 20 கிலோமீட்டர் போகணும். கொஞ்சம் சுறுசுறுப்பாக பாருங்க.
இன்னைக்கு புதுசு இல்ல.
நீங்கள் பார்க்குறீங்களோ பார்க்கல, நாங்கள் சுறுசுறுப்பாக தான் காய்கறியெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
பருப்பு காய வெக்காடை வெந்து போயிடுச்சு. பருப்பு காய வெக்காடை வெந்து போயிடுச்சு. தக்காளியை சேர்த்துக்கலாம். சாம்பார் சாதத்துக்கு இது கூட அரிசி சேர்த்துக்கலாம்.
பானகத்துக்கு வந்து நார்த்தங்காயை புழிஞ்சிக்கிட்டு இருக்கோம். புழிஞ்சு இதே மாதிரி சாறு எடுத்துக்கலாம்.
எப்படின்னா இருக்கு? எச்சி ஊறுதா?
எச்சி ஊரா பல்ல கூச்சுற மாதிரி இருக்குது எனக்கு.
அரிசி பருப்பெல்லாம் காவக்காடு வந்துடுச்சு. இது கூட சின்ன வெங்காயம், பூண்டு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
சாம்பார் சாதத்துக்கு அரிசி பருப்பெல்லாம் ஒரு அரை வெக்காடு வந்துருச்சு. அது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சாம்பார் தூள் எல்லாத்தையும் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
உளுந்து வடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்கு. உளுந்து மாவு பெஞ்சிக்கிட்டு காமிக்கிறோம்.
சாம்பார் சாதத்துக்கு அரிசி பருப்பு எல்லாமே ஒரு முக்கால் வெக்காடு வந்துருச்சு. அது கூட மசாலாவும் சேர்த்தாச்சு. இப்போ வெட்டி வச்ச கலந்த காய்கறியை சேர்த்துக்கலாம்.
ஆ லோடு எப்படின்னா
லோடு புல்லான லோடு இருக்குது. அரிசி பருப்பு கூட காயெல்லாம் கலந்து விட்டுக்கலாம். அரிசி காய்கறியெல்லாம் நல்லா வந்துருச்சு. சாம்பார் சாதத்துக்கு கடைசியாக வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஊற்றி விடு ஊற்றி.
ப்ளீஸ் சார் தான் டேஸ்ட்டு.
ஆமாம், அதுதான் நல்லா ருசியாக இருக்கும்.
வடை வந்து சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. வடை மாஸ்டர் பாருங்க, கலாக்கா தான் வடை மாஸ்டர்.
சூப்பரான சுவையான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே இருக்குது, செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
வடையெல்லாம் ரொம்ப சூப்பராக வந்துகிட்டு இருக்கு.
சாம்பார் சாதம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஜீரகம் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் நல்லா பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு இறக்கி சாதத்தை கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
எப்படின்னா இருக்கு பார்க்கறதுக்கு?
பிரமாதமாக இருக்குது.
குண்டு குண்டு வடை ரெடி ஆயிட்டு இருக்கு.
உருளைக்கிழங்கு வறுவலுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்து கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு அது கூட வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
தண்ணி இல்லைண்ணா. பொறுமை பொறுமை.
தாளிப்பு கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு வந்து உருளைக்கிழங்கு நல்லா முக்கால் வேக்காடு வந்துடுச்சு. அது கூட எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா இது மூணையும் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். தூளெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிடலாம்.
எப்படி இருக்குது சாம்பார் சாதம்?
சூப்பராக இருக்குது தம்பி.
காயெல்லாம் உடஞ்சிருக்கா?
அருமையாக இருக்குது. காயெல்லாம் அப்படியே முழுசு முழுசாக இருக்குது தம்பி.
ம்.
சூப்பராக இருக்குது. கம கமக்கும் சாம்பார் சாதம் ரெடியாக இருக்குது.
சாம்பார் கூட போட்டு சாப்பிட உருளைக்கிழங்கு வறுவல் ரெடியாக இருக்குது.
அது கூட வந்து பானகமும் ரெடியா இருக்கு.
கிருஷ்ணருக்கு பிடிச்ச லட்டும் ரெடியா இருக்கு.
அது கூட குண்டு குண்டு மெதுவடையும் ரெடியாக இருக்குது.
அது கூட பாக்குத்தட்டு, தண்ணி பாட்டிலு, பேப்பர் பிளேட் எல்லாமே ரெடியா இருக்கு.
எல்லாம் ரெடியா இருக்கு. வாழைப்பழம் மட்டும் இல்ல, வாழைப்பழம் போய் மன்னார்குள்ள வாங்கி அப்படியே நாங்க சாப்பாடும் சேர்த்து கொடுத்துட்டு வர போறோம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
சாப்பாடெல்லாம் காரில் ஏற்றி வச்சு கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம்.
மன்னார்குடி பெரிய கோயிலில் வந்துட்டோம். பெரிய கோயில் அருகாமையில் வந்துட்டோம். கிட்ட நெருங்கி வந்துட்டோம் பெரிய கோயிலுக்கு. தம்பி பெரிய கோயிலுக்குள்ள வந்துட்டோமா?
ம் ம்.
இதில் தம்பி வச்சு கொடுக்கணும்.
சரி சரி, மக்கள் நிறைய பேர் இருக்காங்க வெயிட்டிங்கில்.
இங்கே தான் இங்கே தான் இருக்கேன் தம்பி, நாளைக்கு வச்சுருவோம்.
பாருங்க, வர்றப்பயே மன்னார்குடியில் வந்து கடைத்தெருவில் வந்து வாழைப்பழம்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். எல்லாம் ரெடியாக இருக்குது. மன்னார்குடி பெரிய கோயிலும் வந்துட்டு இப்போ இங்கே தான் கொடுக்க போகிறோம் அன்னதானம். எல்லா மக்கள்லாம் ரெடியாக இருக்கிறாங்க. வந்து கிருஷ்ண ஜெயந்திக்காக லண்டனை சேர்ந்த ராணியக்கா வந்து மன்னார்குடி பெரிய கோயிலில் சாப்பாடு கொடுக்க சொன்னாங்க. இப்போ எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
இருக்கணும். அன்னதானம் கொடுத்தாங்க. நல்லா இருக்கணும். அன்னதானம் கொடுக்குறவங்க
அன்னதானம் கொடுத்தவங்களுக்கு நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும். ராணி குடும்பம் நல்லா இருக்கணும். குடும்பம் நல்லா இருக்கணும். எல்லாம் அம்மா அம்மா நல்லா இருக்கும்.
அன்னதானம் கொடுத்தவங்களுக்கு நல்லா இருக்கணும்.
என்ன கொஞ்சம் வேகமாக வேகமாக அடிச்சு விட்ண்ணா.
அனுபவமாக இருக்கும். ராணி குடும்பம் அனுபவமாக வாழணும்.
குடும்பம் நல்லா இருக்கும்.
நீங்கள் வாங்க, பஸ்ட்டு வாங்க.
அன்னதானம் குடும்பம் நல்லா இருக்கணும். கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறவங்க சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கும்.
வேலைக்கு போறாங்க.
பொறுங்க பொறுங்க, 4 பேருக்கு கொடுத்துட்டு அனுப்புவோம். அக்கா எல்லாம் லைனில் வாங்கக்கா, லைனுக்கு போங்கக்கா.
நல்லா இருக்கணும் சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு.
நூறாண்டு வாழ்க, நோய் இல்லாமல் வாழ்க. இந்த அன்னதானம் கொடுத்தவங்க குடும்பம் நீண்டு வாழணும்.
ராணி குடும்பம் நல்லா இருக்கணும்.
ராணி குடும்பம் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும். அன்னதானம் கொடுத்தவங்க குடும்பம் சீரழியாம நல்லா இருக்கும்.
இதான் வாங்கிட்டு போகலாம். உங்களுக்கு முன்ன வந்தது நிற்கிது.
ராணியம்மா குடும்பம் நல்லா இருக்கணும். ஆண்டவன்
எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கு. பொறுமையா வாங்க.
வாழ்க வளமுடன். God bless you.
ராணி குடும்பம் நல்லா இருக்கணும்.
லைனா வாங்கலாமா? ரேஷன் கடைக்கெல்லாம் போய் நிக்கிறப்ப லைனா வாங்க.
வாவாத்துல இருந்து வயிறு வாத்திட்டு போவோம். நல்லபடியா இருக்கும்.
உணவு தந்த ராணி அம்மையாருக்கு நல்ல நீண்ட வாழ்த்துக்கள்.
இந்த அண்ணனு கூட உடம்பு சரியில்லை போல இருக்கு அவருக்கு. ஏன் கொடுத்து விடு. இந்த பாருங்க பாருங்க, இந்த முடியாத நிற்கிறார் ஒருத்தன். அக்கா சாப்பாடு எப்படி இருக்கா? நல்லா இருக்கா? நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறதுனால தான் இங்கே தூய்மையாக இருக்குது ஏரியாவெல்லாம். ரொம்ப நீட்டாக இருக்குது கோயில். நல்லா இருக்குல்லக்கா டேஸ்ட்டு?
நல்லா இருக்கணும், டீசலும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், வர பறக்கத்தான் நல்லா இருக்கணும். அதே மாதிரிக்கே குடும்பம் நல்லா இருக்கணும்.
அண்ணா சாப்பாடுலாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சாப்பாடு பத்தலாம் வாங்கிங்க சாப்பிட்டேன். ஐயா நல்லா இருக்கா சுவை? நல்லா இருக்கா டேஸ்ட்டு?
சூப்பராக இருக்கு.
ஐயா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
சரி, சாப்பாடு பத்தலாம் வாங்கிங்க.
சாப்பாடு சூப்பர்.
சரி, சாப்பிடு சாப்பிடுங்க.
சூப்பர் சாப்பாடு. ஆனால் இந்த மாதிரிலாம் கிடைக்காது சாப்பாடு. ஒரு உருண்டை, ஒரு கேத்தரி, ஒரு என்ன அதுக்கு பேர் என்ன?
பானகம்.
ஆனந்தம்.
பானகம்.
பானாசமா? பாவநாசம்.
ஆ, பாபநாசம்.
அது அங்கே இருக்கு.
சாப்பாடு கொடுத்த ராணி அக்காவுக்கு ரொம்ப நன்றி. இதெல்லாம் நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றி ராணி அக்காவுக்கு நன்றி. தண்ணி தண்ணி கொடுத்து விடு.
தண்ணி பாருங்க, தண்ணி பாட்டில் எடுத்து போடுங்க. நம்ம ஏரியாவில் மாதிரி சுத்தமாக வச்சுருக்கணும்.
பசியோடு இருந்தோம், எங்களுக்கு பசியாற்றி விட்டீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்.
என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
இந்த சாப்பிட்டுட்டு கோயில் அடியில் போட்டாங்கன்னா அதெல்லாம் பொறுக்கிக்கிட்டு வரேன்.
ஆ ஆ சரி சரி.
இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து சிறப்பாக மன்னார்குடி பெரிய கோயிலில் வந்து ஒரு 100-120 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்காவை தான் இன்னைக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்திக்காக இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்தில் அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
ஆனாலும் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.